ஒரு குழப்பமான விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முத்து ஒரு வழியாக ராஜாராணியோட பிரச்சனையை முடித்து ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் நல்லது தான் பண்ணியிருக்காரு. ஆனால் ரோஹிணியும் மனோஜும் கண்டிப்பாக முத்துக்கும் மீனாக்கும் நல்லதே நினைக்க மாட்டாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ இருந்தாலும் இப்போ ரோஹிணியோட பிளான் என்ன? ஒரு பக்கம் மீனா வந்து எப்படியாவது கிறிஸோட அம்மா நம்பர் கண்டுபிடிச்சி அவங்கள்ட்ட பேசியே ஆகணும்னு முடிவில் இருக்காங்க. ஆனால் ரோஹிணியை பார்த்தீங்கன்னா மீனா அம்மாவோட கடையை கோயிலுக்கு முன்னாடி இருந்து நம்ம காலி பண்ணியே ஆகணும் அப்படின்ற முடிவில் இருக்காங்க. இவங்க எதுக்கு அந்த கடையை காலி பண்ண நினைக்கிறாங்க அப்படின்ற நோக்கம் தெரியவே இல்லை. ஆனால் சிந்தாமணிகிட்ட போய் இதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், அந்த கடையை நீங்கள் காலி பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு பெரிய ஆர்டர் வச்சுருக்கேன், அதை உங்களுக்கு பிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சிந்தாமணியும் கடையை காலி பண்ணுறதுக்கு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன நோக்கமாக இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.